ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய சமூகத்திலே உம்முடைய கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். ஆமென். பாடுவோம். என் முழு உள்ளம் இயேசுவையே பாடும், என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். கர்த்தர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லியே என்னுடைய உள்ளம் என்றென்றைக்கும் கர்த்தரையே புகழ்ந்து பாடும் என்று நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை உயர்த்த போகிறோம். ஹalleluya. நன்றி உள்ள இருதயத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹalleluya. சின்ன சின்ன காரியங்களுக்காக கர்த்தரை நினைத்து நினைத்து பதில் சொல்லும் பொழுது, இப்பொழுது வர்ற வழியில கூட எவ்வளோ தடைகள், எவ்வளோ பிரச்சனைகள். ஏன்னா நான் வர்றதெல்லாம் ஒரு 4 சிக்னல் 5 சிக்னல் தாண்டி வரேன். ஆனால் இப்படி எத்தனையோ டைம் இப்போயே நான் 2-3 பேரை வந்து எனக்கு இப்போ தான் நான் பாச ப்ரேயர் பண்ணும்போது, இல்லை அந்த டைமில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, டென்ஷன் ஆகிருக்கக்கூடாது, நம்ம கர்த்தருக்கு முன்னாடி அமைதியாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய தவறாக இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறது அந்த நிமிடத்திலும் கர்த்தரையே நோக்கி பார்ப்பது. எந்த ஒரு என குழந்தைகளோடு வரும்பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து தேவன் இன்று இந்த இடத்துல கூட்டி வந்திருக்கிறார் என்றால் அது கர்த்தருடைய பெரிய சித்தம். ஹalleluya. பாடுவோம். ஆமென். நன்றாக கரங்களை தட்டி ஹalleluya. என் முழு உள்ளம் இயேசுவை பாடும், என்றென்றும் சோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லி என் உள்ளம் என்றென்றும் போற்றும். என் முழு உள்ளம் இயேசுவை பாடும், என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லி என்னுள்ளம் என்றென்றும் போற்றும். ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் என் இயேசுவை. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் என் இயேசுவை. துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். என் முழு உள்ளம் இயேசுவை பாடும், என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லியே என்றென்றும் உன்னுள்ளம் போற்றும். என் முழு உள்ளம் இயேசுவை பாடும், என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லியே என்னுள்ளம் என்றென்றும் போற்றும். ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் என் இயேசுவை.
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். சிறகுகளாலே என்னை மூடிக்கொண்டார், செட்டைகளால் அணைத்துக் கொண்டார். வேடனின் கண்ணில் சிக்கிடாது காத்திட என்னை சுற்றி வேலி அடைத்தார். சிறகுகளாலே என்னை மூடிக்கொண்டார்,
செட்டைகளால் அணைத்துக் கொண்டார்.
வேடனின் கண்ணில் சிக்கிடாது காத்திட என்னை சுற்றி வேலி அடைத்தார். ஓ
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். ஹல்லேலூயா. துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஹல்லேலூயா. சர்வ வல்லவரான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் எல் ரோய், எல் ஷடாய். ஆமென். ஹல்லேலூயா. தாழ்மையுள்ள உள்ளம் தேவனையே பாடும், பாடி பாடி மகிழ்ந்திருக்கும். வாழ்வு தந்த தேவனை வாழ வைக்கும் ராஜனை வாழ்த்தி பாடி மகிழ்ந்திருக்கும். தாழ்மையுள்ள உள்ளம் தேவனையே பாடும், பாடி பாடி மகிழ்ந்திருக்கும். வாழ்வு தந்த தேவனை வாழ வைக்கும் ராஜனை வாழ்த்தி பாடி மகிழ்ந்திருக்கும். ஓ ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் என் இயேசுவையே. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் என் இயேசுவையே. துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். கர்த்தர் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். ஹல்லேலூயா. தாழ்மையுள்ளவனையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுமாம். ஆமென், ஆமென். கர்த்தருக்கு முன்பாக எழுந்து நின்று, ஆண்டவரே.
உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. உம்மை உயர்த்துகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீர் தூப வர்க்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்படிக்காய் எங்களை தாழ்த்து உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் என்று தேவனை உயர்த்தி பாடுவோம். ஆமென். ஓ தாழ்மையுள்ள உள்ளம் தேவனையே பாடும், பாடி பாடி மகிழ்ந்திருக்கும்.
வாழ்வு தந்த தேவனை வாழ வைக்கும் ராஜனை வாழ்த்தி பாடி மகிழ்ந்திருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
தாழ்மையுள்ள உள்ளம் தேவனையே பாடும், பாடி பாடி மகிழ்ந்திருக்கும்.
வாழ வைக்கும் தேவன் இயேசு கிறிஸ்துவானவர்.
வாழ வைத்த தேவனை வாழ வைக்கும் ராஜனை வாழ்த்தி பாடி மகிழ்ந்திருக்கும்.
ஆமென், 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 ஆமென். மகிழ்ச்சியோடு
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
துதித்திடும்
என் உள்ளம் என்றும்
போற்றிடும்
என் உள்ளம் என்றும், துதித்திடும் என் உள்ளம் என்றும், போற்றிடும் என் உள்ளம் என்றும்.
ஓ என் முழு உள்ளம் இயேசுவை பாடும், என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும்
சொல்லியே என் உள்ளம் என்றென்றும் போற்றும்.
சொல்லுங்க.
என் முழு உள்ளம்
இயேசுவை பாடும்,
என்றென்றும் ஸ்தோத்தரிக்கும். அவர் செய்த நன்மைகள் யாவையும் சொல்லியே
என்றென்றும். ஆமென். ஹல்லேலூயா.
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
துதித்திடும்
என் உள்ளம் என்றும் போற்றிடும் என் உள்ளம் என்றும், என் உள்ளம் என்றும், என் உள்ளம் என்றும்.
துதித்திடும் போற்றிடும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை மிகவும் சொற்பமான காலம்தான். நித்திய நித்தியமாக கர்த்தருடைய முகத்தையே பார்த்து ஹல்லேலூயா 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 என்று சேராபீன்கள் கேருபீன்கள் போற்றி தேவனை உயர்த்த நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாடுங்க. முகமுகமாக நேசரையே காண்பேன்
நித்தியமாய் மோட்ச வீட்டிலே. பாவங்களும் இல்லையே, பாரங்களும் இல்லையே, பரலோக ராஜ்யத்திலே. முகமுகமாக நேசரையே காண்பேன் நித்தியமா மோட்ச வீட்டிலே. பாவங்களும் இல்லையே, பாரங்களும் இல்லையே, பரலோக ராஜ்யத்திலே. ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
ஆத்தும மணவாளன்.
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
ஹalleluya. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிற தேவன். ஹalleluya.
துதித்திடும் என்னுள்ளம் என்றும் போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும்
லீபனோன். ஆமென். அவர் லீலி புஷ்பமானவர். ஹalleluya. ஆமென். Thank you Lord. துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், ஆத்துமா
பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
ஆத்துமநேசர் என் இயேசுவையே.
ஆத்துமா பாடிடுதே ஆத்துமநேசர் இயேசுவையே.
ஆத்துமநேசர் என் இயேசுவையே.
துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும்.
துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும், துதித்திடும் என்னுள்ளம் என்றும், போற்றிடும் என்னுள்ளம் என்றும். ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மகா சபையிலே உம்மை துதிப்பேன் ஆண்டவரே, திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன். ஹalleluya. ஆத்தும மணவாளன் அவர் மாத்திரம்தான். மனுஷங்கள் நம்ம ஒவ்வொருடைய செயல்பாடுகளையும் நம்மளுடைய வெளித்தோற்றத்தையும் நம்முடைய திறமைகளையும் பார்க்கிறவர்கள். ஆனால் தேவனோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லா பாரங்களையும் எல்லா கஷ்டங்களையும் எல்லா கண்ணீரையும் துடைக்கக்கூடிய ஒரே ஆத்தும மணவாளன் இயேசு கிறிஸ்துவானவர். ஹalleluya, ஹalleluya. ஆமென். கிச்சிலி மரத்திற்கு ஒப்பானவர், லீலி புஷ்பமானவர். ஹalleluya. பாடுவோம். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை ஒரு நாளும் புறம்பே தள்ளாத தேவன். கர்த்தரையே துதியுங்கள். ஹalleluya. கர்த்தரை ஏகமாய் துதியுங்கள் என்று கர்த்தரை வாழ்த்தி பாடுவோம். ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
பூமியில் ஆட்சி செய்வார்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள்.
தம்பூரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள்.
ரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள்.
எக்காலத்தோடு எக்காலமோ கைத்தாளமோ முழங்கிட துதியுங்கள்.
எக்காலமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள்.
என்
ராஜாதிராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
இயேசுராஜன்
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள்.
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மனமாற மனுபுத்திரன் அல்ல, நான் இருதயத்தை பார்க்கிற தேவன், நான் மனுஷன் அல்ல, உம்முடைய இருதயத்தையே நோக்கி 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 பார்க்கிற எல் ரோயி. ஹalleluya, ஆமென்.
ஓ பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள்.
துதியுங்கள்.
வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீர் துதியுங்கள். பெரியவரே, பிரபுக்களே, தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்தி துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள். அல்லேலூயா,
அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். ஹalleluya. என் நம்முடைய இரட்சணிய கொம்பான இயேசு கிறிஸ்துவை உயர்த்துவோமா?
ஓ ஆழ்கடலே, சமுத்திரமே, தேவனை துதியுங்கள்.
துதியுங்கள்.
அலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள். தூதர்களே, முன்னோடிகளே, தேவனை துதியுங்கள். பரலோகத்தை பரிசுத்தர்கள் நிரப்புவார் துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா,
இயேசுவை
துதியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா,
தேவனை துதியுங்கள். அல்லேலூயா, கர்த்தரையே
ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள்.
வல்லமையாய் கிரியை செய்யும்
வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள்.
ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
இயேசுவை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
தேவனை துதியுங்கள். சொல்லுங்க. அல்லேலூயா,
அல்லேலூயா, துதியுங்கள்.
இயேசுவை
அல்லேலூயா,
அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஹalleluya, ஹalleluya. சதா காலங்களிலும் நம்மோடு கூட வருகிற ஒரே தேவன் இயேசு கிறிஸ்துவே. ஆமென். Thank you Lord, thank you.